கலாரசியர்களே, இப்பொழுது ஒரு சிறிய ஆசியுரை ஒன்று இடம்பெற உள்ளது. பிரணவ குருக்கள் அவர்களை ஒரு சிறிய ஆசியுரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.
ஞானமூலம் குரோர்மூர்த்தி பூஜாமூலம் குரோர்பதம் மந்திரமூலம் குரோர்வாக்கியம் மோக்ஷமூலம் குரோர் கிருபா. எல்லாம் வல்ல பரம்பொருளை வணங்கி இங்கே வந்திருக்கக்கூடிய குருமார்களிடம் ஆசிகளை பெற்று பிரதம விருந்தினராகவும் சிறப்பு விருந்தினராகவும் வருகை தந்திருக்கக்கூடியவர்களுக்கு வணக்கங்களையும் ஆசிகளையும் தெரிவித்து வந்திருக்கக்கூடிய இன்றைய அரங்கத்திலே நல்ல முறையிலே இந்த குழந்தைகள் இங்கே அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கின்றதா அல்லது உண்மையாக ஒரு நிகழ்ச்சி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதா என்று எல்லோரும் வியந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அளவிலே பிள்ளைகளை ஆசீர்வதித்தும் அரவணைத்தும் உங்களுடைய சந்தோஷத்தை கரகோஷம் மூலமாக தெரிவித்துக் கொண்டிருந்ததை நான் முன்னிருந்து பார்க்கின்ற பொழுது உணர்ந்தேன். அப்படியாக வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் வரவேற்று எல்லோருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்து, எல்லாரும் யோசிப்பீங்கள் என்ன பிரணவ குருக்களை திடீரென்று கூப்பிட்டாங்க, இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படின்னு நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான். சரி, எங்கே துவங்கி எங்கே முடிப்பது என்று தெரியல. திடீரென்று அக்கா பிரணவ குருக்கள் என்று சொன்னோன்னே அதுக்காண்டி தான் இப்போ யோசிச்சு கொண்டிருந்தேன். முதல்ல மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். மாதாவானவள் குழந்தையை பெற்றெடுத்து உலகத்திலே அந்த குழந்தை வந்து உதிக்கின்ற பொழுது எவ்வளவு சந்தோஷம் அந்த அன்னைக்கு இருக்குமோ, அதை இந்த ஊரிலே கூட இருந்து பார்க்கக்கூடிய தந்தை அடுத்ததாக மாதா எவ்வளவு கஷ்டம் படுகிறாளோ அதே கஷ்டத்தை தந்தையும் இந்த ஊரிலே பட்டு இந்த குழந்தைகளை பெற்று எடுக்கிறார்கள். இது ஒரு உதாரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதா பிதா இந்த குழந்தைகளை நல்ல முறையிலே வளர்த்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு குருவானவர் தேவைப்படுகிறது. எதுக்காண்டி என்று சொன்னா ஞானத்தை ஊட்டுவதற்கு ஒரு குரு தேவை. அப்ப தாரமும் குருவும் தலைவிதிப்படி என்று சொல்வார். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த அரங்கேற்றத்திலே நான் யோசிக்கின்றேன், நல்ல மாதா நல்ல பிதா தேடின நல்ல குரு சுஜாதா டீச்சர்.
இந்த குரு மூலமாக சொல்வார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், நாங்கள் வேதம் கற்கின்ற பொழுது குருவாசமாக இருந்து வேதம் கற்பார்கள். அடுத்ததாக இசை கற்பவர்கள் அதே வழியிலே கற்பார்கள். குரு வழி, குரு மூலமாக, கேள்வி மூலமாக. வே-, வேதத்துக்கு வந்து எழுதாமறை என்று இருக்கின்றது. ஏனென்றால் கேட்டு கேட்டு சொல்லி அந்த வேதம் போகும். அதே மாதிரி இசை, அந்த வகையிலே ஆலயங்களிலே இசை எந்தளவு இடம் பிடித்திருக்கின்றது என்று பார்த்தீர்களா இருந்தால், எப்படி ஒரு வேதமும் திருமுறையும் இரண்டு கண்களாக இருக்கின்றதோ தெய்வத்தை வழிபடுவதற்கு, அடுத்தபடியாக இசையில நிறுத்தம் பெரிய இடத்தை வசிக்கிறது. நான் பார்த்திருக்கின்றேன், இங்கிலாந்துல நிறைய அரங்கேற்றத்துக்கு போயிருக்கிறோம். இந்த டான்ஸ் அரங்கேற்றம் என்று சொன்னால் இங்கிலாந்துல பல பக்கத்திலே இருந்தும் கலா ரசிக பக்கத்தில் இருக்கட்டும் சரி, அல்லது உறவினர்களாக இருக்கட்டும் சரி, தவறாமல் சமூகம் அளிப்பார்கள். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆலயத்திலே வழிபாடு எப்படி ஆட்டப்படுகிறது என்று சொன்னால், எங்களுடைய உடலானது எல்லோ எல்லா நல்ல விடயத்தையும் அனுபவிக்கின்றது ஆலயத்திலே பூஜை பார்க்கின்ற பொழுது. உங்களுக்கு தெரியும், பஞ்சபூதம் எப்படி தத்துவமோ அதே மாதிரி ஐந்து புலன்களுக்கும் எப்படி வேலை இருக்கின்றதோ அதே அவ்வளவு வேலையும் இந்த குழந்தைகள் கொடுத்திருந்தார்கள் எங்களுக்கு. அதிலேயும் நான் ஒரு விடயத்தை இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன். சுஜாதா டீச்சர் வந்து எப்பவுமே அரங்கேற்றத்தில் இப்போ ஒரு புது படம் வருதுண்டா எவ்வளோ ஆவலாக இருப்போம். அந்த படத்தில் அந்த ஹீரோ என்ன புதுசாக செய்ய போகிறார், அந்த டைரக்டர் என்ன புதுசாக செய்ய போகிறாருன்னு பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி இந்த ஆசிரியர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னென்றா, ஏதாச்சும் ஒன்று புதுசாக இருக்கும். அது இங்கே கலாரசிகர்கள், கலைஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியும். இந்த வர்ணத்தை கொண்டாந்து இங்கே நிப்பாட்டினா எப்படி சிவன் இந்த தாண்டவத்திலே பெரிய இடம் வகிக்கிறாரோ அந்த தாண்டவத்தை வேற விதமாக மாற்றிட்டார். அதுவும் புட்டுக்கு மண் சுமந்த கதை எல்லோருக்கும் தெரிந்தது, தெரியும். என்றாலும் அந்த கதையை அந்த ஆசிரியை இங்கே எப்படி அரங்கேற்றினார் என்றால் எல்லார் கண்களிலேயும் கண்ணீர் மல்கியது. உண்மையாக சொன்னால் நானே அழுதேன். அப்படியாக அந்த குழந்தைகள் குரு நினைக்கிறதை அந்த பிள்ளைகள் செய்யணும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். பெற்றோர்கள் உண்மையாக கொடுத்து வைத்தவர்கள். நான் உண்மையாக பார்க்கின்ற பொழுது நான் அ- அனந்தியாவை சின்ன வயசுல இருந்து பார்க்கிறேன், அஸ்வியை இப்பதான் பார்த்தேன். ரெண்டு பேரும் பார்க்கின்ற பொழுது ஒரு ட்வின்ஸ் மாதிரி இருந்தார்கள். அளவிலையும் சரி, அவர்களுடைய எப்படி அதை டீச்சர் சொல்லிக் கொடுத்ததை வெளியில கொண்டு வருகின்ற பொழுதும் அவ்வளவு அழகாக இருந்தது. உண்மையாக இந்த பெற்றோர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பதை இந்த இடத்திலே கூறி, எதற்காண்டி நேரம் தந்தார்கள் என்று தெரியவில்லை, நேரம் தயாராகிவிட்டார்கள் என்றால் நன்றி. அடுத்தபடியாக ஒரு விடயம் மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இந்த கலைஞர்களில் கண்ணன் அண்ணாட பெரிய ஃபேன் நான். ஜெர்மனுக்கு போனால் கண்ணண்ணா மீட் பண்ணாமல் வாரதில்லை. குறிஞ்சிக்குமரன் ஆலயத்தில் வந்து ஒரு திருப்புகழ் பாடினா போதும், அப்படி இருக்கும். அது மாதிரி பத்மநாதன் சார் எங்களுடைய தந்தை படித்த வழி வந்தவர். அவர்கள் எங்களுடைய குடும்பத்திலே உறவாடக்கூடிய ஒரு பெரிய நண்பர் மட்டும் இல்லாமல் அண்ணா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து, ஏன் இதையெல்லாம் இப்ப கலைஞர்களை ஒரு வார்த்தை சொல்லிட்டு இறங்கணும்னு நினைக்கிறேன்டா, உண்மையாக இந்த குழந்தைகளை ஆட வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த கலையை ரசிக்க கிடைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக வீணை ஆசிரியர் மாலினி டீச்சர் என்னை தூக்கி வளர்த்தவா. ஆம், ஒரே சொல்லுவா, ஏண்டா வீணை படிக்கிறா இல்லையேண்டா என்னையும் கேட்பா அடிக்கடி. இந்த அரங்கேற்றத்தில் இன்னொரு பூத்தல் இருந்தது, பார்த்திருப்பீர்கள். வீணை முதல் முதலாக நான் லண்டன்ல பார்க்குறேன். அதாவது ந- நடன அரங்கேற்றத்தில் வீணை இன்றைய தினம் இசைக்கப்படுகிறது. அதுவும் ஆசிரியை சுஜாதா டீச்சருடைய பெரிய முயற்சி. அவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்து, அடுத்தது எங்க பார்த்தாலும் கண்ணன் என்று பார்த்தா எல்லாருக்கும் அழகு. அதே போல கண்ணன் போல அழகா இருக்கக்கூடிய ஒரு ஞானி மாஸ்டர், அவரை பார்த்தாலே எனக்கு பொறாமை. எப்ப பார்த்தாலும் ஃப்ளைட்ல எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பார் எங்களை மாதிரி. அப்படியான ஞானி மாஸ்டர் எல்லாரையும் அரவணைத்திருவார் புல்லாங்குழலை வைத்து. அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, ரதீசன்னா, நான் இளம காலத்துல என்னோட மகன் இருக்கிற மாதிரி இருக்க எங்களுடைய அப்பாட அகாடமியில படிக்கிற போது உறவாடின ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாம எங்க வேண்டாலும் செல்லக்குட்டி என்று அரவணைப்பார். நன்றி அண்ணா. அடுத்தது சித்தா அண்ணா. சித்தா அண்ணா எங்களுடைய அப்பாவுடைய மாணவர்கள் அரங்கேற்றத்துல முக்கியமான ஒரு நபர் என்றா சித்தா அண்ணன். சித்தா அண்ணன் இல்லாம அரங்கேற்றம் இல்லை, அது அப்பா சொல்லிட்டார் முதலே. நன்றிகள் அண்ணா. எல்லோருக்கும் நன்றிகள் பாராட்டி, நல்ல இசைமலையை தந்த அனைவருக்கும் நன்றிகள் பாராட்டி ஆசிகளையும் தெரிவித்து எனக்கு தந்த நேரம் முடிந்து விட்டது. நன்றி, வணக்கம். நன்றி டீச்சர்.